எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிசி ஓவரால் எப்போ வரும், அப்புறம் வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் என்ன இருக்கும், அப்புறம் நீங்கள் வந்து நிறைய கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த கமெண்ட்டுக்கான ஒரு பதிலாக தான் அந்த வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிசி ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னா, இந்த மாதத்தோட கடைசிக்குள்ளே வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. மேபி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஏன்னா வந்து ட்ரைனிங் ஏற்றணும், நிறைய வேலைகள் இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து இன்னும் சில நீங்கள் ஏகப்பட்ட கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த கமெண்ட்டுக்கான பதில்கள் சொல்கிறேன். அப்புறம் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து தள்ளி போகுதா இல்லையாங்கிறத நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். க வீடியோ வந்து கடைசி வரை பாருங்கள், சரிங்களா? பிசி வந்து ஓவரால் வந்து இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்துடும். தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ட்ரைனிங் வந்து எப்போங்கிறத கேட்டுட்ருக்கீங்க. ட்ரைனிங் வந்து பட் அந்த ட்ரைனிங் பற்றி டீட்டெயில் இன்னும் எனக்கு இன்னும் தகவல் வரல, சரிங்களா? நான் இப்போ எப்படி எஸ்ஐக்கு வந்து ரெடி ஆகினதை உங்கள்கிட்ட நான் சொன்னனோ கம்யூனிட்டி டேப்லேயும் போட்டிருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி பிசிக்கும் வந்து எனக்கு தகவல் கிடச்சோன்னே நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன். என்னோடய கணிப்புப்படி, என்னோடய கெஸ்ஸிங்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் இருக்கும், அப்படி இல்லைன்னா டிசம்பர் இருக்கும். அதை தாண்டி போகிறதுக்கு மே அதிகபட்ச வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்க இந்த பிசி போட்டுட்டு அடுத்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் இருக்குது, அடுத்து பிசி இருக்குது, அப்புறம் இன்னும் நிறைய நோட்டிஃபிகேஷன் விடுற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, சரிங்களா? அப்படிங்கப்போ வந்து எல்லாத்தையும் ஸ்பீட் பண்ணி தான் கொண்டு போவாங்க. ரொம்ப விரைவாக தான் எல்லாமே இருக்கும். அதனால் பி பிசி ஓவரால் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்ருங்க, சீக்கிரமே வந்துடும். உடனே வந்த உடனே மெடிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வெரிஃபிகேஷன் ஒரு பக்கம் ஒரு ப ஒரு சைடில் போகும், இன்னொரு சைடில் மெடிக்கல் போயிட்டுருக்கும், சரிங்களா? அப்புறம் வந்து நீங்கள் அடிக்கடி கேட்குற கொஷின் வந்து அடுத்த பிசி இருக்கா சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அடுத்த பிசி வந்து கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இருக்கும். ஏன்னா எஸ்ஐயே இன்னும் வரல, அதுக்கப்புறம் தான் பிசி வரும். அப்புறம் நிறைய பேர் வந்து வேக்கன்சி பற்றி கேட்டுட்ருக்கீங்க. வேக்கன்சி வந்து இப்போது ஒரு வேக்கன்சி எடுத்து வச்சுருக்காங்க, சரிங்களா? அந்த வேக்கன்சி வந்து இன்னும் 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 பிசிக்கு இன்னும் போடுறதுக்கு இன்னும் மினிமம் எப்படி இன்னும் ஒரு ஆறு மாதம் கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்படிங்கப்போ வந்து அந்த ஆறு மாதம் ஏழு மாதம்க்கு உண்டான வேக்கன்சி ஃபுல்லாக எடுப்பாங்க, லிஸ்ட் எடுப்பாங்க. அப்படிங்கப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கணிசமான ஒரு வேக்கன்சி தான் வரும். அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் வேக்கன்சி கம்மியாக வருது அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நல்ல ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு நல்ல வேக்கன்சி தான் வரும், சரிங்களா? நீங்கள் அதுக்காண்டி வந்து படிக்காமல் இருந்துடாதீங்க, தயவுசெய்து த படிச்சுட்டே இருங்க. அப்புறம் வந்து Technical S I finger print S I பற்றி கேட்டுட்ருக்கீங்க. டெக்னிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட்டு பற்றி எடுக்க போகிறதா ஒரு பிளான் வச்சுருக்காங்க. ஆனால் அதை பற்றின ஃபுல் அப்டேட் இன்னும் தெரியலை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த எஸ்ஐயும் பிசியுமே வந்து அந்த இடத்துல நின்றுட்டுருக்கு. இன்னும் அதை முடிச்சுட்டு தான் அதுக்கடுத்து அவங்க என்ன பண்ணலான்னு ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே அவங்களால அட் அ டயத்தில் கொண்டு போக முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். சரிங்களா? அதனால் அந்த அப்டேட் ரெண்டு அப்டேட்டு வந்ததும் நான் உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. எனக்கு எனக்கு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன், தயவுசெய்து சொல்கிறேன். அதை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அப்புறம் வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து எனக்கு கிடைச்ச தகவல் படி நேற்று தான் ஒரு சில தகவல் கிடச்சிச்சு. எஸ்ஐ வந்து கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த ட்ரைனிங் பேட்ச் ஏறும்போது நோட்டிஃபிகேஷன் போடுற மாதிரி சொல்கிறாங்க. என்ன என்ன டேட்டுங்கிறது கன்ஃபார்மாக எனக்குன்னு இல்லைங்க, யாருக்குமே தெரியாதுங்க. அவங்களே வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு கீயை வச்சுட்டு தாங்க, சாரிங்க, ஒரு டென்டேட்டிவான ஒரு டேட்டு போட்டு தான் கொண்டு போவாங்க. அந்த டேட்டு படி தான் நடக்கும். அதுவுமே ஒரு டென்டேட்டிவ்னா உங்களுக்கு என்ன ஒரு இது தானே, ஒரு ஒரு நார்மலாக போட்டு போகிறது தான். அப்படிங்கப்போ வந்து அது வந்து அதே டேட்டில் நடக்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி சில கேஸு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும். அதை விட்டுட்டு என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கமெண்டில் வந்து திட்டிகிட்டு இருப்பீங்க. நான் ஒன்றும் போர்டில் இருக்கக்கூடிய ஆள் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடிலாம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த பேட்செல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தகவல் கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. உங்களுக்காக ஏதாச்சும் ஒரு ஒரு சில தகவல் கிடைக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க, தயவுசெய்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க, தகவல்லாம் கிடைக்கிறது. அப்போமெல்லாம் எப்போ ரிசல்ட் வரும்னு தெரியாது, என்ன நடக்கும்னு தெரியாது. நீங்கள் ஓல்டு ஆஸ்பிரண்ட்டை போய் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அவங்களோட அவங்களோட கஷ்டம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு எல்லா தகவலும் ஈஸியாக ஒரு ஒரு அஞ்சாறு யூடியூப் சேனல் இருக்குது, அவங்க மூலமாக உங்களுக்கு தகவல் கிடைக்கிது. முன்னக்கூட்டிலாம் எதுவுமே கிடையாது, எந்த தகவலும் கிடைக்காது. சரிங்களா? நீங்கள் வந்து எஸ்ஐ வந்து நூறு நான் லாஸ்ட் மாதம் இந்த இந்த மாதம் சொல்லியிருந்தேன். இதுலேருந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் தள்ளி போகிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதை பற்றின உறுதியான எந்த மந்த்துங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஆனால் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வருஷத்தில் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அடுத்த வருஷத்தில் எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? இது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நான் இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம குரூப்போட லிங்க்கு வந்து கீழே வச்சுருக்கேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.